இந்த பெண்களை கொண்டு கர்த்தர் செய்த வேலை இன்னொரு வேலையை பாருங்களேன். யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பது பாருங்க.
அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானோ என்றாள்.
ம் ஆ அவரை வந்து பாருங்கள் என்றாள். ஆ ஆ
அப்பொழுது அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள்.
அப்பொழுது அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்.
அவரிடத்தில் வந்தார்கள்.
யார் இந்த பெண் என்றால், நீங்க முந்தின வசனங்களை படிக்கும்போது வாசிக்கலாம். அவள் யார் என்றால் ஒரு சமாரிய ஸ்திரீ. இந்த சமாரியர்களை பற்றி ஏற்கனவே நான் சமீபத்தில் கூட ஒரு செய்தியில நான் சொன்னேன். யூதர்கள் வந்து அவர்களை தீண்டத்தகாதவர்கள் என்று பார்த்தாங்க. அவர்களை ரொம்ப ஒரு தரக்குறைவான நிலையில தான் சமாரியர்களை பார்த்தாங்க. அதுலேயும் ஒரு பெண்ணா இருந்தால் இன்னும் ரொம்ப மோசம். அதனால தான் பிந்தின வசனங்களை வாசிக்கிறோம். இயேசு இந்த பெண்ணோடு பேசி கொண்டிருக்கிறார் என்று சீஷர்கள் பார்த்த பொழுது அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. எப்படி இவர் பேசிட்டு இருக்கிறார், இவெல்லாம் சீண்டப்படக்கூடாத ஒரு பெண், இவள்கிட்ட போய் இயேசு பேசுறாரே சரிசமமா உட்கார்ந்துன்னு சொல்லி அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண். ஆனால் வேதம் சொல்லுது, அவளுடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் கொஞ்சம் வாசித்தீங்கன்னா அவளுக்கு வந்து திருமண வாழ்வு வந்து ஒரு சரியான வாழ்க்கையா இல்லை. ஐந்து புருஷர்கள் இருந்து இப்பொழுது இருக்கிறவன் அவளுக்கு யாரும் இல்லையா, புருஷன் இல்லைன்ற நிலைமையில வீடு அலங்கோலமா இருக்கு. ஆனால் இந்த பரிதாப கோலத்துல இருந்த பாவியான ஒரு பெண் இயேசுவை சந்தித்து அவருடைய வார்த்தைகளை கேட்ட உடனே வேதம் சொல்லுகிறது, அவள் போய் தனக்கு செய்த எல்லாவற்றையும் தன் ஊராருக்கெல்லாம் போய் அறிவித்தாள். அப்ப ஊரார் கேட்டிருப்பாங்க, யார் அந்த மனுஷன்னு கேட்டா அவர் ஒரு யூதன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த ஜனங்க என்ன செய்திருப்பாங்கன்னா, யூதன்னா நாங்க வரமாட்டோம், சமாரியன்னா சொல்லு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இவள் எந்த அளவுல வலிமையா சொல்ல முடிந்ததுன்னா, இவள் சொன்னதை கேட்டு எல்லாரும் ஊர்ல இருந்து புறப்பட்டு என்ன பண்ணாங்களாம், இயேசு இருக்கிற இடத்துக்கு வந்தாங்க. நீங்க முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல வாசிப்பீர்களானால், நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தையின் நிமித்தம், எல்லாரும் சொல்லுங்க இப்போ, அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேக அவர் மேல் விசுவாசம்.
நான் செய்
யோசித்தீங்களா? ஒரு சீஷன் வந்து அதை செய்ய முடியல. உங்களுக்கு தெரியும், ஒரு முறை இயேசு ரெண்டு சீஷர்களை அனுப்புனாரு. சொன்னாரு, நான் எருசலேமுக்கு போகிறதுக்கு நான் முகத்தை திருப்பி இருக்கேன், சமாரியர்கள் கிராமத்து வழியா நான் போக ஆசைப்படுறேன், நீங்க போய் என்ன பண்ணுங்கன்னா எனக்கு வழியை ஆயத்தம் பண்ணுங்க, அல்லது அந்த சமாரியர்கள்ட்ட பெர்மிஷன் கேளுங்க, நான் இந்த கிராமத்து வழியா போனா சீக்கிரமா எருசலேமுக்கு போயிடுவேன், எனக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அனுப்புனா, வேதம் சொல்லுது, இவங்க ரெண்டு பேர் சொன்ன சுவிசேஷத்துல யாருமே உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டான். இயேசுவே உள்ளே விட மாட்டேன்னு சொல்லி கடைசியில் இவங்க எப்படி திருப்பி வந்தாங்கன்னா, ஆண்டவரே எலியா வானத்திலிருந்து அக்கினியை கொண்டு வந்து அழித்தது போல இவங்களெல்லாரும் என்ன பண்ணோம்? இதுதான் ஆண்கள் பண்ண சுவிசேஷம்.
இல்லையா? ஆனா அதே சமாரிய நாட்டுல ஒரு பெண் இருக்கிறாள். அவள் உள்ள போயிட்டு எல்லாரையும் அழிச்சு போடுன்னு சொல்லல, அநேகரை இயேசு வண்டை கொண்டு வந்தாள். ஹல்லேலூயா. அநேகர் இயேசுவின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு விசுவாசம் வச்சுட்டாங்கன்னா அடுத்த வசனம் பாருங்க, நாற்பதாம் வசனம்.
சமாரியர் அவரிடத்தில் வந்து தங்களிடத்தில் தங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள்.
சமாரியர் வந்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன் பாப்போம். சீஷர்கள் அனுப்புனா தெரு வழியா போக விட மாட்டேன்ட்டான். ரெண்டு சீஷர்கள் போய் இந்த தெரு பக்கமே இயேசு என்ன பண்ணக்கூடாது, என்னத்தை போய் சொன்னானோ தெரியல. நான் யோசித்து பார்த்தேன், என்ன போய் சொல்லியிருப்பான், இயேசுவே உள்ளோட மாட்டேன்னு சொன்னான். ஆனா அதே சமாரியர்கள் இந்த ஒரு பெண்ணு போய் ஒரு சுவிசேஷத்தை சொல்றா. அவ சொன்ன வார்த்தையில ஜனங்கள் அவர் மேல் விசுவாசம் வைத்தது மாத்திரம் இல்ல, வேதம் சொல்லுகிறது தங்களிடத்தில் இயேசு என்ன செய்யணுமா, தங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அடுத்த வார்த்தை சொல்லுது, அவர் என்ன செய்தாராம்?
இர- இரண்டு நாள் அங்கே தங்கினார்.
அல்லேலூயா. வழியே விடமாட்டேன்னு சொன்னவனை கூட மனச மாத்தி ரெண்டு நாள் இயேசு அங்க தங்க வைத்த பெருமை யாருக்கு சேரும்னா பெண்களுக்கு தான் சேரும். அல்லேலூயா. இப்போ உங்க பவர் எவ்வளவு யோசித்து பாருங்க. எந்த அளவுக்கு மனசை நீங்க என்ன பண்ண முடியும், மாற்ற முடியும். இன்னும் நீங்க நாற்பத்தி ஓராம் வசனம் வாசிங்களா, அது முடியல பாருங்க. அதோட அப்பொழுது
அப்பொழுது அவருடைய உபதேசத்தை நிமித்தம்
அவருடைய உபதேசத்தின் நிமித்தம்,
இன்னும் அநேகம் பேர் விசுவாசித்து,
அல்லேலூயா, அந்த ஸ்திரீயை நோக்கி, ஆ
உன் சொல்லி நிமித்தம் அல்ல.
போதும், நம்ம திருப்பி வருவாங்க. இந்த அம்மா பண்ண வேலையெல்லாம் பாருங்களேன். இயேசுகிட்ட பேசிட்டு போயிட்டு கூட்டம்லாம் சேர்க்கல, ஒரு ஆள் தனியா உள்ள ஊருக்குள்ள போய் ஒரு பெரிய கூட்டத்தை வெளியே கூட்டு வந்து இயேசுவை பிரசங்கம் பண்ண சொல்லி அவர்கிட்ட வசனத்தை கேட்டு விசுவாசிக்க வைத்து இயேசுவை கையோட கூட்டு போய் எங்க ஊர்ல தங்குங்கன்னு சொல்லி ரெண்டு நாள் தங்க வச்சு ரெண்டு நாள் கூட்டம் நடத்தியிருக்கான். ரெண்டு நாள் இயேசுவை பிரசங்கம் பண்ண வச்சு சமாரியர்ல அநேகர் இயேசுவை விசுவாசிக்கும்படி செய்ய வைத்து கடைசியில ஜனங்க சொல்றாங்க, ஏம்மா நீ வந்து சொன்ன வார்த்தை நிமித்தம் மாத்திரம் இல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக ரட்சகர் என்று விசுவாசிக்கிறோம். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய ஒரு பெரிய முயற்சிங்க. இந்த ஒரு பெண்ணை வச்சு ஆண்டவர் பாருங்க சமாரியாவே கலக்கிட்டார் போட்டு. நான் அதெல்லாம் சொல்ல முதல்ல உங்களுக்குள்ள கொழுந்து விட்டு எரியணும். இத்தனை பேர் வந்திருக்கீங்க, நீங்க எத்தனை ஊரை போய் கலக்க முடியும்? அல்லேலூயா. எவ்வளோ பெரிய காரியங்களை கர்த்தருக்காக செய்ய முடியும். பெரிய துணையெல்லாம் இல்லை, ஒரே ஆள் உள்ள போய் ஊரையே கலக்கிட்டு வந்து ஜனங்க வந்து அவரை தங்க வச்சு அவருக்கு உபசரணம் பண்ணி அவருடைய உபதேசம் கேட்டு அநேகர் அவர் மேல் விசுவாசம் வைத்து. இதுதான் பெண்களுடைய வலிமை. கர்த்தர் அப்படி பயன்படுத்துகிறார். முதலாவது சொன்னேன், வாசனையினாலேயே இயேசுவினுடைய மரணத்தை வெளிப்படுத்தின மரியாள்.
ஒரே பெண்ணாக போய் தன்னுடைய சாட்சியை சொல்லி ஜனங்களை இயேசுவண்டை கொண்டு வந்த இந்த சமாரிய ஸ்திரீ. முதல்ல சத்தம் போடாம செய்த செய்கை, சத்தமே போடாம வாசனையை வைத்து இயேசுவின் மரணத்தை வெளிப்படுத்தின மரியாள். ரெண்டாவது, வேற ஒன்றும் சொல்லல, தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ததை சாட்சியாக அறிவித்து இயேசுவண்டை அநேகம் பேரை இழுத்துட்டு வரக்கு அந்த ஒரு சாட்சி போதுமா இருந்துச்சு. நான் செய்ததை எல்லாவற்றையும் ஒருவர் எனக்கு சொன்னார், அதான் சாட்சி. போய் சொல்லி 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 அநேகரை கர்த்தர் அண்டை கொண்டு வந்த மரியாள்.